என்னையும் என் அன்னையையும் ஈன்றெடுத்த என் தமிழ் மண்ணுக்கும் முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டேன். பாட்டை பாடி இந்த நிகழ்ச்சியை துவங்கலாம். அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காரி, ஓங்காரியே வேப்பிலைக்காரி, உடுக்கையிலே குடியிருக்கும் முத்துமாரி, அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காரி. தாயா தாரமான நீங்க அந்த தலைப்பு வைங்க, அதுதான் சிறப்பா இருக்கும். ஒரு ஆண்மகனுடைய வளர்ச்சிக்கு பெரும் காரணமாக இருக்கிறது தாயா இல்ல தாரமா? இன்னைக்கு பெண் குழந்தைகள் பிறந்தாலே சிசு கொலை பண்ற காலம் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு பெண்ணாக இருக்கக்கூடிய தாயையும் பெண்ணாக இருக்கக்கூடிய மனைவியையும் மையப்படுத்தி ஒரு பட்டிமன்றம் நடக்குதுன்னா இது எவ்வளவு பெரிய வளர்ச்சி பாருங்க. இந்த மாமியா மருமகள் சண்டை இருக்கு பாருங்க. உண்மையிலே சொல்லணும்னா தமிழ்நாட்டிலேயே மாமியா மருமகள் சண்டை இல்லாத ஒரே ஊருன்னு சொன்னா இந்த மகிழங்கோட்டை தாங்க. போல ஆண்களை எடுத்துக்கிடுங்க, ஒயின் ஷாப்னா என்னன்னு தெரியாதுன்னு சொன்னா இந்த மகிழங்கோட்டை சார்ந்த இளைஞர்களும் அவ்வளவு நல்லவர்கள். தான் ஒரு பாட்டு போட்டா, சொர்க்கமே என்றாலும் அது மகிழங்கோட்டை போல வருமா. அற்புதமான ஊருங்க. கல்யாணம் பண்ணி ஒரு மருமகள் வீட்டுக்கு வந்தா அருமையா ஒரு பாட்டு போடுவாங்க. மருமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா, குணம் இருக்கும் குலமகளே வா வா, இந்த கோவில் வாசல் திறந்து வைப்போம் வா வா. அதே போல கல்யாணம் நடக்குது, மருமகள் வர்றா. அந்த அம்மா அழகா அந்த வெத்தலையில மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு அந்த சூடத்தை பொருத்தி அப்படியே பாட்டு பாட்டுனிச்சு பாருங்க. வாடி வாடி நாட்டு கட்ட வசமா வந்து மாட்டிக்கிட்ட அப்படின்னு. மருமக சின்ன வயசுல யாரடி நீ மோகினி கூரடி என் பைங்கிளி அப்படின்னு போட்டா. ரெண்டு பேரும் போட்ட உடனே மாப்பிள்ளை பார்த்தா பரிதாபம். அவன் அவன் சுச்சுவேஷனுக்கு ஒரு பாட்டு போட்டான் பாருங்க. என் கதை முடியும் நேரம் இது என்பதை சொல்லும் ராகம்.